அனைவருக்கும் இந்த மதிய வேளையிலே இருகரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலத்தின் அருமை கருதி நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் இந்த மேடையில் வீற்றிருக்கும் எனது அருமை நண்பர் நீதிபதி பாலச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு நன்றியையும் கூறிக்கொண்டு, அழைத்த உடனேயே நாங்கள் வீட்டுக்கு போய் இந்த மாதிரி பத்திரிகை ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு எந்தவித ஒரு எந்தவித ஒரு ஒரு யோசிக்காமல் உடனே சரிங்க சார் கண்டிப்பாக நான் வரேன்னு சொல்லி இந்த அழைப்பினை ஏற்று வந்ததற்காக எல்லாரும் சேர்ந்து அவருக்கு ஒரு நல்ல கரகோஷம் கொடுப்போம். ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த கைத்தட்டி இந்த அரங்கமே ஒரு சவுண்டே வரல இது வரைக்கும். நீங்கள் கை தட்டுறது தான் இந்த மேடையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாலை மலர் மாலையாக மாறும். வெளியூர்லேருந்து வந்திருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை எங்களது அகில இந்திய மக்கள் உரிமைகள் மற்றும் சட்ட ஒழிப்பு கழகத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றே ஒன்று பத்திரிகைக்கு தேவை, பத்து திரியும் சேர்ந்தது பத்து திரி கை, ஒற்றுமை. பத்திரிகையாளருக்கு தேவையானது ஒற்றுமை மட்டுமே. நம்ம குருஜி வந்திருக்காரு, நான் அவரை நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ரஃபீக்கு, எல்லாம் மூத்த பத்திரிகையாளர்கள். நான் இந்த ஃபீல்டில் ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறேன். ஸோ நாங்கள்லாம் ரிட்டையர்ட் பீப்புள், நீங்கள்லாம் வளரும் பத்திரிகையாளர்கள். பேப்பர் மீடியாவுக்கு என்றைக்குமே செல்வாக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து விஷுவல் மீடியா நிறையா வந்தாலும் பேப்பர் மீடியாவில் வேல்யூங்கிறது ஒரு தனி வேல்யூ. இந்த ஜெயபிரகாஷோட எஃபர்ட்டுக்கு அவருடைய தந்தையின் ஆசீர்வாதத்தோடு அவர் தொடங்கி இருக்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து அவருக்கு உறுதுணையாக நிற்போம் என்று இந்த நேரத்திலே உறுதி கூறிக்கொண்டு அவருக்கு ஒரு நல்ல கரகோசை கொடுப்போம். நன்றி, வணக்கம்.